சுந்தர மகாலட்சுமியே அப்படின்னு சொல்றது உண்டு. அரசர் கோயில் செங்கல்பட்டு அருகே படாலம் அப்படிங்கிற ஒரு கூட்டுரோடு இருக்கு. அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா அரசர் கோயில் அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கமல வரதராஜ பெருமாள் சமேத பெருந்தேவியார் நாயகி அப்படிங்கிறது தான் அந்த சுந்தர மகாலட்சுமி. அந்த ஆலயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த எல்லா இடங்கள்லையும் மகாலட்சுமி நிறைய இடங்கள்ல இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே மகாலட்சுமி வந்து உப்போட அம்சமாக இருக்காப்புல, அதே மாதிரி தண்ணீரோட அம்சமாகவும் இருக்காப்புல. மகாலட்சுமி தோன்றியதே சமுத்திரத்துல இருந்து தான். அதனால தான் வந்து நாம் வந்து உப்புக்கும் தண்ணீருக்கும் மிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் இந்த ஆலயம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கலிகாலத்தில் ரெண்டு கிரகங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்த செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், வீடு வாசல், அதுக்கப்புறமா பங்களா, அதுக்கப்புறம் காரு, ஒரு நகை அப்படிங்கிறத எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது சுக்கிரன் தான். இங்கே ஒரு இடத்துல தான் வந்து சுக்கிரனுடைய ஒட்டு மொத்தமான பில்லியனான வைப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிர்வலைகள், எனர்ஜி அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் இருக்கிறது. பரிபூர்ணமாக எல்லோரும் நம்பக்கூடியது. இந்த ஆலயத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து நான் என்னுடைய குருநாதராக பாவிக்கக்கூடிய அகஸ்தியர் அம்சத்தில் இருக்கக்கூடிய சர்க்குரு வேங்கட்ராமன் சுவாமிகள் அவர்களுடைய வழிகாட்டுதன் பேரில் தான் இந்த கோயிலுக்கு நான் செல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்லேயே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. எதனால் இந்த ஆலயத்திற்கு அவ்வளவு மிக முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த ஆலயத்தில் வந்து பிரதான தெய்வமாக பெருமாள் இருந்தாலும் மிக முக்கியத்துவமாக இந்த மகாலட்சுமிக்கு தான் பூஜையுமே முதலும் தரிசனமும் அவங்கள தான் முதல்ல வந்து பண்ணுறாங்க. அதில் இவங்களுடைய அம்சம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து இவங்களுடைய காலில் ஆறாவது விரலாக இருப்பார்.
ஆறாவது விரலாக.
ஆமாம், எல்லாருக்கும் அஞ்சு விரல் இருக்கும்.
ம்.
ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் ஆறு விரல் இருக்கும். அவங்களாம் அதிர்ஷ்டமானவர்கள்னு சொல்றது உண்டு. பொதுவாகவே அங்க லட்சணத்தில் அது மிக முக்கியமானது. ஆறுமுகன் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஆறு விரல் இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அது காலில் ஆறு விரல், அந்த ஆறாவது விரலாக அவர் அந்த அம்மா வந்து அந்த தாயார் வந்து சுக்கிரனை வச்சிருக்காங்க.